இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் குழந்தை வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்கான். எவ்வளோ க்யூட்டாக எழுதிட்டுருக்கான் பாருங்கள்.
ஐயோ தப்பா
தப்பாயிடுச்சா? லப்பர் எடுத்து அழைச்சிட்டு எழுது தங்கம். நான் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுனால அவன் வந்து வெக்கப்பட்டுட்டு தப்பாக எழுதுறான். But he is brilliant guy. என்ன ஹேண்ட் ரைட்டிங் வந்து குழந்தை எப்படி எழுதுமோ அந்த மாதிரி எழுதுவான். ஆனால் நான் ஓரளவுக்கு நல்லா எழுதுவான், மூடு இருந்தால் அழகாக எழுதுவான். வெரி வெரி பிரில்லியன்ட் பாய். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்கான். ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஹோம்ஒர்க் எழுதுறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சமத்து புள்ள, என் குட்டி பையன் எவ்வளோ அழகாக பென்சிலை பிடிச்சிட்டு அவனே எழுதுறான் பாருங்கள் செல்ஃபாக. இச்சு ப்ளஸ் ஏ ஈக்குவல் டு சே அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருக்கான் கிஷோர். கிஷோர், உங்களுக்கு ஹோம்ஒர்க் எழுத ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லடி தங்கம்? பிடிக்காதா? பிடிக்கும் தானே? மூட் அவுட்டில் இருக்கான் கிஷோர், அதனால பிடிக்காதுன்றான். உனக்கு ஹோம்ஒர்க் எழுத பிடிக்கும் தானடி தங்கம்? ஹோம்ஒர்க் எழுதுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கிஷோர். எழுது தங்கம், சொல்லிட்டே எழுதுங்க. இச்சு ப்ளஸ்
ஐயோ பண்ண மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? சரி,
ஐயோ தப்பாயிடுச்சு.
நீ ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணி எழுது, அப்போ தான் தப்பாக எழுத வராது. கிறுக்கக்கூடாது, அழகாக எழுதணும். முதல்ல எழுதுன மாதிரி அழகாக எழுது, சரியா? எவ்வளோ அழகாக எழுதியிருக்க அதே மாதிரி எழுது அழகாக. ஓகே, கவனத்தை வந்து எழுதுறத வச்சுட்டு எழுதுனா கிறுக்க மாதிரி வராது, தப்பாக எழுத வராது. ஓகேவா? எல்லாருக்குமே அது ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? அம்மா கூட ஏதோ ஒன்று நினச்சி எழுதுனா நானுமே தப்பாக எழுதுவேன். அழகாக அதை பற்றி மட்டுமே யோசிச்சா அழகாக வந்துடும். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிஷோர் குட்டி வந்து எவ்வளோ அழகாக ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்கான். கிஷோர், நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க? யூகேஜி தானே?
இல்லை, பஸ் தான் நான் படிக்கிறேன்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிடையாது, யூகேஜின்னு சொல்லணும், தப்பாக சொல்லக்கூடாது. நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு உன் நோட்டை பார்த்தாவே தெரிஞ்சிரும்.
ஓகே ஓகே.
அங்கே என்ன போட்டிருக்காங்க ஃப்ரண்ட்டில் காமி? UKG. Lalit Kishore UKG homework note, term 1 homework note. Lalit Kishore, என்ன Lalit Kishore? T Lalit Kishore UKG homework note.
என்ன இந்த போய்
First ஸ்டாண்டர்ட்னு எதுக்கு சொல்கிற? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நீ படிக்கலை, யூகேஜி படிக்கிற. ஓகேவா? அவனோட ஃப்ரண்ட்லேருந்து காமி, உன்னோட ஹோம்ஒர்க் மிஸ்ஸு உனக்கு குட்டு போட்டதெல்லாம் காமி, ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கலாம்.
இந்த இந்த
குட்டு போட்டிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிஷோருக்கு. வெரி குட் பாய்.
அடுத்தது இந்த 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 இது மட்டும்.
குட்டு போட்டிருக்காங்க பாருங்க. குட்டு.
அடுத்தது இந்த இந்த அடுத்தது இந்த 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 நோ நோ
don't write parent போட்டாங்களா? அன்னைக்கு கிஷோர் குட்டி தூங்குனனால அப்பா கை பிடிச்சி எழுதுனால மிஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ don't write parent போட்டிருக்காங்க. இதில் குட்டு வாங்கிட்டான் லலித்.
இந்த
டேர்ன் பண்ணுங்க பேப்பரை.
இந்த இந்த
குட்டு குட்டு, இதுலேயும் குட்டு, இதுலேயும் குட்டு. சொல்லு சொல்லு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லு குட்டு.
குட்டு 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 குட்டு.
இன்னைக்கு ஹோம்ஒர்க் வந்து 6 பேஜ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து அடுத்தது இங்கிலீஷ் இருக்குது, அடுத்தது மேக்ஸ் இன்னைக்கு கொடுக்கல, இங்கிலீஷும் தமிழும் கொடுத்துருக்காங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
Bye friends.
நீங்களும் படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
என்னைய பார்த்து தூங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாய், லவ் you சொல்லு.
பாய். யாவையோ பியோ பியோ
பியோ. எழுது, ஹோம்ஒர்க் எழுது.
அப்போ சீக்கிரமா எழுதணும். கண்ணாச்சி. இன்னும் எந்த பேசுறது?
எழுது தங்கம், எழுது.
ஐயோ உனக்கு போட்டோ போட்டோ.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிஷோர் எவ்வளோ அழகாக ஹோம்ஒர்க் எழுதியிருக்கான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் இப்படி தான் ஹோம்ஒர்க் எழுதுவாங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் குழந்தை எவ்வளோ அழகாக ஹோம்ஒர்க் எழுதுறான் பாருங்கள். அவன் எல்லாமே குட்டு வாங்கினான். ஒன் டே அவனுக்கு வந்து கோல்டாக இருந்துச்சு. ஸோ அந்த சமயம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அவன் கையை பிடிச்சி எழுதுனாங்க. ஸோ அது வந்து மிஸ்ஸு, இவனோட ஹேண்ட் ரைட்டிங் மிஸ்ஸுக்கு தெரியும் இல்லையா, அதனால வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை மட்டும் don't right பேரண்ட்டுன்னு போட்டுட்டாங்க. ஸோ அதான். ஆனால் அவன் வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான், எல்லாத்துலேயும் நல்ல மார்க் எடுப்பான். உங்கள் வீட்டு பசங்களும் எப்படி எழுதுவாங்க அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட் இவன் எழுதுறதை வந்து video எடுத்து போடணுன்ட்டு. ஸோ அதனால தான் இதை நான் கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிஷோர் எவ்வளோ அழகாக எழுதுறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யூகேஜி படிக்கிறான், 5 வயசு ஆகுது. எவ்வளோ அழகாக செல்ஃபாக அவனே எழுதுறான் பாருங்கள். என்னைக்காச்சும் மூடு இல்லைனா தான் அவங்க அப்பா கைப்பிடிச்சி எழுதுவார். மோஸ்ட்லி அவனே தான் எழுதுவான் ஹோம்ஒர்க்கை. எவ்வளோ அழகாக எழுதுறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெரி டேலண்டட் பாய் இவன். இவனை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்கள் சப்போர்ட்ஸ் கொடுங்க. Thank you, thank you so much. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.